ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே யமுனா தூக்க மாத்திரையை சாப்பிட்றாங்க. இங்கே நிவின் ஓடியாந்து பார்க்குறாரு. யமுனா வந்து மயக்கப்பட்டு கிடக்கிறத பார்த்துட்டு இங்கே நிவின் தூக்கிட்டு ஓடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் காவேரி வீட்டில் வந்து பார்க்குறாங்க. இங்கே யமுனாவோட மொபைல் எடுத்து பார்க்குறாங்க. மொபைலில் நிவின்க்கு நான் சாக போகிறேன், இனிமேல் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு எங்கள் காவேரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நிவின்க்கு கால் பண்ணி எங்கே யமுனான்னு கேட்கும்போது நீ வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி கத்திக்கிட்டே ஓடுறாங்க. யாருக்குமே இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு யார்கிட்டுமே வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லாமல் போக எங்கள் விஜய் கால் பண்ணுறாரு. என்ன எங்கே இருக்க, இவ்வளோ டைம் ஆயிடுச்சு எங்கே இருக்குன்னு கேட்க எங்கள் காவேரி வந்து ரொம்ப பதட்டமாக பேசுகிறத பார்த்துட்டு என்னாச்சு காவேரி என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எங்கள் காவேரி நான் போய்கிட்டு இருக்கேன், யமுனா அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டுட்டா எங்கள் விஜயும் பின்னாடியே போகிறாரு. எங்கள் காவேரி ஓடி போய் நிவின்கிட்ட கேட்க இப்போ தான் உள்ளே கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் நிவினை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உன்னால தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எதுக்கு அவளை அவாய்ட் பண்ண, அவாய்ட் பண்ண மாதிரி நடந்துக்கிட்டதுனால தான் நான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவள் ரொம்ப ஓவராகவே பேசிகிட்டு இருந்தா, அதனால தான் என்னால் எப்படி அவளை இது பண்ணணும்னு தெரியலை காவேரி, என் நிலமையில இருந்தும் நீ யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் சொல்ல எங்கள் காவேரிக்கு எதையுமே ஏற்றுக்கறல. உன்னால தான் அவளுக்கு இந்த க இதில் வந்து இருக்கிறா, இப்போ அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா யார் பாப்பா, எனக்கு இருக்கிறது ரெண்டு தங்கச்சி, அதில் ஒரு தங்கச்சியை நான் இழந்துட்டு நான் இருக்க முடியாது, அவளை எப்படியாவது அவளை காப்பாற்றிட சொல்லு, இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இங்கே நிவினை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. பாவம் இவங்களுக்குள்ள நிவின் மாட்டிக்கிட்டு ரொம்பவே முழிக்கிறாரு. இங்கே நிவினுக்குமே யமுனாவுக்கும் ஒன்றுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவருக்கு வேண்டாத கடவுள் இல்லை. இவர் நின்றுட்டு இருக்கும்போது இங்கே விஜய் ஓடி வர்றாரு. விஜய் வரதை பார்த்துட்டு என்ன காவேரி என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஓடி வரதை பார்த்துட்டு எங்கள் காவேரி ஓடி போய் இங்கே விஜயை கட்டி பிடிச்சிடுறாங்க. உடனே இங்கே நிவினுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது, இவனை இப்படி கட்டி பிடிக்கிறான்னு சொல்லிட்டு இங்கே நிவின் பார்த்துட்டு நிற்கிறாரு. உடனே இங்கே காவேரி தான் எமோஷ்னல் ஆகுனதை தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு விஜயை விட்டு தள்ளி நிற்கிறாங்க. சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அங்கேருந்து பார்க்குற நிவின் ஓ ரொம்ப எமோஷ்னல் ஆகி தான் போய் கட்டி பிடிச்சிட்டா போலங்கிற மாதிரி இங்கே நிவின் பார்த்துட்ருக்க. இங்கே விஜய் நிவின்கிட்ட வந்து என்னாச்சு எதுக்காக அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே நிவின் வாயவே பேசாமல் இருக்க இங்கே நிவின் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட கேட்க நீ தான் கால் பண்ணி கூப்பிட்டியா அப்படின்னு கேட்க இல்லை யமுனாவை அவர் தான் வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல யமுனா கூட்டிகிட்டு வந்துட்டாரா, அப்போ அவள் எங்கே இப்படி தூக்க மாத்திரையை சாப்பிட்டான்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க வீட்டில் தான் அப்படின்னு, அப்போ எப்படி இவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல நான் யமுனா ஒரு பையனை லவ் பண்ணுறதா சொன்னேன்ல, அது நீ வேறு யாரும் இல்லை நிவின் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய்க்கு ஷாக்குக்கு மேலே ஷாக் ஆகுது. என்ன காவேரி சொல்கிற அப்படின்னு சொல்ல ஆமாம் அதனால தான் அவள் என்கிட்ட பேசாமையே இருந்தா, அதனால உன்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க விஜய். இந்த மாதிரி நீ என் தங்கச்சியை லவ் பண்ணுற, என் தங்கச்சி வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறான்ல, அந்த பையன் வேற ஒரு பொண்ணுக்காக காத்துட்ருக்கான் அப்படின்னு சொன்னதை, ஓ அந்த பொண்ணை அப்போ நீதானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரியை பார்த்து கேட்க காவேரி வந்து தலையாட்டுறாங்க. உடனே இங்கே ஓ சார் வந்து காத்துட்ருக்கிறதுனால தான் இங்கே யமுனாக்கு இந்த நிலமையா, அதனால தான் இங்கே காவேரியோட இவ பேசாமல் இருந்திருக்காளான்னு சொல்லிட்டு அப்போ தான் விஜய்க்கு எல்லாமே புரியுது. இங்கே நிவினை பார்த்து முறைக்கிறாரு, இந்த நிலமைக்கு யமுனா வந்து இருக்கிறதுக்கு அப்போ நீ தான் காரணமான்னு சொல்லிட்டு கேட்க, ப்ரோ நான் என்ன பண்ணுவேன், அவள் என்கிட்ட ரொம்ப டூ மச்சாகவே நடந்துக்கிட்டா, அதனால தான் நான் இதுக்கு மேலே என்னால் பொறுத்துக்கிற முடியலை, அதனால தான் நான் அப்படி பேசிட்டேன், இனிமேல் எனக்கு கால் பண்ணாதேன்னு, அவள் இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி ரொம்ப அழுதுட்ருக்காங்க. இதில் யார் மேலேயுமே தப்பு கிடையாது காவேரி, இப்போ நம்ம யமுனாவோட லைஃப்பை தான் பார்க்கணும், அதெல்லாம் அவளுக்கு பொழைச்சிருவா, நான் போய் டாக்டர்கிட்ட போய் பேசிட்டு வரேன்னு சொல்ல எங்கள் விஜய் போய் டாக்டர்கிட்ட போய் பேசிட்டு வராங்க. டாக்டர் சொல்லிடுறாங்க, எதுவுமே இன்னும் ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும், நாங்கள் எல்லாமே ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய் ஒன்றுமே அப்படியே செய்ய முடியாத மாதிரி வெளியே வந்துட்டு எங்கள் காவேரியை பார்த்துட்டு காவேரி கிட்ட இதை போய் சொன்னோன்னா அவ்வளோதான் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவான்னு சொல்லி அதெல்லாம் க யமுனாக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட கையை பிடிக்க எங்கள் இதை நிவின் பார்த்துட்ருக்காரு, என்ன இவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் நைட்டு ஃபுல்லாக இங்கே இருக்க வேண்டிய நிலமை ஆயிடுது. எங்கள் வீட்டில் இருந்து கால் பண்ணுறாங்க கங்கா எல்லோரும், நாங்கள் வந்துட்டோம், எங்கே யமுனாவும் உன்னையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ வீட்டில் தான் இருக்கியா காவேரி, காவேரி அங்கே அங்கே இருக்காளா யமுனா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க, இல்லைக்கா நான் விஜய் அதுக்கப்புறம் யமுனா மூணு பேரும் இங்கே ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், நாங்கள் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கட்டிக்க சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அதையும் நம்பிடுறாங்க. யமுனா அவன் பக்கத்தில் தானே இருக்கா, அவகிட்ட ஃபோனை கொடுன்னு இங்கே கங்கா சொல்ல, எங்கள் காவேரி இல்லைக்கா அவள் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா, நாங்கள் இங்கே ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரி சேஃபாக வந்து சேருங்கன்னு கங்கா வந்து சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி ஃபோனை வச்சுட்டு அழ அழுன்னு அழுக இங்கே நிவின் பக்கத்தில் போயிட்டு இங்கே காவேரி பக்கத்தில் நின்று நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத காவேரி, அதெல்லாம் எதுவும் ஆகாது யமுனாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய் பார்த்துட்ருக்காரு. அவருக்கு ரொம்பவே கடுப்பாகுது. எங்கள் இவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிறத பார்த்துட்டு எங்கள் நிவின் வெளியே போகிறாரு. வெளியே போயிட்டு பாட்டில் தண்ணி பாட்டில்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பாடெலாம் வாங்கிட்டு வர்றாரு. சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து காவேரிகிட்ட கொடுத்து, காவேரி நீ ஒன்றுமே சாப்பிட்ருக்க மாட்டே, சாப்பிடு, உன்னோட உடம்பே ரொம்ப ப இதாயிரும், இங்கே பாரு உன் முகமே சரியில்லை, நீ சாப்பிடாம எப்படி இருப்ப, மத்தியானம் சாப்பிட்டதா இருக்கும், சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு தண்ணியும் இட்லியும் வச்சுக்கிட்டு அப்படியே ஊட்டி விட்ற மாதிரி பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு சாப்பிடு காவேரி ப்ளீஸ் எனக்காக சாப்பிடுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. எங்கள் விஜய் பார்த்துக்கிட்டு இவருக்கு ஒன்றுமே செய்ய முடியல, அப்படியே பார்க்குறாரு நிவினையே, என்ன அவன் அப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே காவேரியும் பார்க்க இங்கே நிவினையும் பார்க்க நிவின் வா கொடுக்குற ஃபுட்டை வந்து காவேரி வாங்கவே இல்லை, எனக்கு இப்போ எதுவும் வேணாம், என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய் பார்க்குறாரு. விஜய் திரும்ப அவர் ஓடி போய் அவர் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்துட்டு பக்கத்தில் உட்காந்துட்ருக்காரு. எங்கள் நிவின் வாங்கிட்டு வந்த சாப்பாடு அப்படியே இருக்குது.
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க எனக்கு தெரியாதா, இவன் யார், இவன் எதுக்கு காவேரிக்கு வாங்கி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அவராது கையில் தான் கொடுத்தாரு நிவின். இவங்க வந்து நல்லா பிரித்து சாப்பாடெல்லாம் பிரித்து இங்கே பாரு காவேரி சாப்பிடு, எனக்காக ஒரு வாய் சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஊட்டி விடுற அளவுக்கு வாய்க்கிட்ட கொண்டு போகிறாரு. இங்கே காவேரி பார்த்துக்கிட்டு இங்கே நிவினையும் பார்க்குறாங்க. நிவின் மனசில் என்ன ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க இங்கே அவர் செய்யவும் ரிவெஞ்சுக்கு இவரும் செய்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேர் லவ்வை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வேணான்னு சொல்கிறேன்ல, எதுக்கு இப்போ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட கேட்க, இப்போ நீ சாப்பிட்றியா இல்லையா, இப்போ சாப்பிடு ஃபஸ்ட்டு, நீ மத்தியானம் சாப்பிட்டது தானே, இன்னும் சாப்பிடாம இருக்க, இப்போ நீ சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன், எனக்குமே பசிக்குது காவேரி, கண்டிப்பாக கா யமுனா முழிச்சிருவா, நீ இதுக்காகலாம் இது பண்ணாத, நீ அழுகிறதுக்காக உன் உடம்புல தெம்பு வேணுமா இல்லையா, இங்கே பாரு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்ல எங்கள் காவேரி வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யமுனா சொன்னதை யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த மாதிரி நீ முதல்ல உன் புருஷன்கிட்ட சந்தோஷமாக இருந்தீனாலே எப்படிங்க நிவின் உன்னைய விட்டு விலகி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நிவின் முன்னாடி இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டோம்னா அவனுக்கு ஒரு நம்பிக்கை குறைஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக காவேரி வந்து நம்ம கூட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து போகும்போது அவன் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்கிட்ட நீங்களே ஊட்டி விட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் விஜய் உடனே நானே ஊட்டி விட்றேன் காவேரி, நானே உனக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினையும் பார்த்துட்டு சா அவள் கையில் வச்சிருக்கிற சாப்பாடையும் பார்த்துட்டு சத்தமாக நானே உனக்கு ஊட்டி விட்றேன், இதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சாப்பாடை கையில் எடுத்து கையில் எடுத்து இங்கே காவேரிக்கு ஊட்டி விடுறதுக்கு வாய்க்கிட்ட கொண்டு போக இங்கே காவேரி நிவினை ஒரு பார்வை பார்த்துட்டு காவேரியுமே அதை வந்து வாயில் சாப்பிட்றாங்க. எங்கள் வாயை ஆணு காட்டி இங்கே சாப்பிட எங்கள் காவேரி ரெண்டு மூணு வாய் வந்து விஜயோட கையினால் சாப்பிட்றாங்க. விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இங்கே நிவினையும் பார்க்குறாரு. இங்கே நிவினுக்கு கோபம் தாங்க முடியலை. இவங்க ரெண்டு பேரும் என்ன நடிக்கிறாங்களா, இல்லை நம்மளுக்காக சும்மா நடிக்கிறாங்களா, இல்லை நிஜமாவே வந்து காவேரியோட மனசு இந்த விஜய் மாற்றிட்டாரா, எனக்கு ஒன்றுமே புரியலையே கடவுளே, எனக்கு தலையெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, ஆ ஏன் நான் என்னோட காதலியவே வந்து நான் வேற ஒருத்தவங்களோட சேர்த்து வச்சு என்னால் பார்க்கவே முடியலையே, என்னால் இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியலை, காவேரி நீ இந்தளவுக்கு மாறுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த விஜய் சார் வந்து இப்போ எல்லாமே பொய் தானா, நம்ம கூட இவளை அனுப்பியே வைக்க மாட்டார் போலயே, இவர் நடந்துக்கிறதையெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக காவேரி நம்மளோட அனுப்பி வைக்கவே மாட்டார் போலன்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் நினச்சிட்ருக்கா. எங்கள் காவேரி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க விஜய் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. உடனே எங்கள் காவேரி அந்த சாப்பாடை வாங்கி இவங்க ரெண்டு வாய் எடுத்து எங்கள் விஜய்க்கு ஊட்டி விட்றாங்க. இதை நின்று பார்த்துட்ருக்கிறவர் எங்கள் யமுனாங்க உயிருக்கு போராடிட்டு கிடக்குறா. இவங்க ரெண்டு பேருக்கும் என்னதான் அவங்க நினச்சிட்ருக்காங்க, நம்மளை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ட்ராமா எதுவும் போடுறாங்களா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எங்கள் காவேரி வந்து ரெண்டு மூணு வாய் எங்கள் விஜய்க்கு ஊட்டி விட விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியலை.
இங்கே காவேரி தானா நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு கண்ணுலாம் கலங்குது. இங்கே கையெல்லாம் கழுவுனவர் காவேரிக்கு வாயை முதற்கொண்டு தொடச்சி விட்டுட்டு இங்கே கர்ச்சீஃப் எடுத்து இங்கே காவேரி கையில் கொடுக்குறாரு, தொடச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நிவினை பார்த்துட்டு ப்ரோ நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே நிவின் சொல்கிறாங்க, எனக்கு இப்போ ரொம்ப வயிறு ஃபுல்லாக இருக்குது, வயிறு என்ன மனசுமே சேர்ந்து நிறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்துட்டு சொல்ல, காவேரிக்கு ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் நிவின் எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இதை தவிர வேறு வழி எனக்கு தெரியலை. என் வாழ்க்கையில் இனிமேல் உங்களுக்கு இடமே கிடையாதுன்னு நான் முடிவெடுத்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எந்த ஹோப்பும் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இல்லை நிவின். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் நான் உங்கள் கூட வரமாட்டேங்கிறது இனிமேலாவது உங்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் நிவினை பார்த்து காவேரி கண்ணாலேயே சொல்கிறாங்க. எங்கள் நிவின் நினைக்கிறாரு, நீ என்ன என்கிட்ட ட்ராமா பண்ணாலும் சரி நான் உனக்காக வெயிட் பண்ண தான் போகிறேன், நீ கண்டிப்பாக எனக்கு கிடப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எங்கள் காவேரியை எவ்வளோ நேரம் தான் நீ உட்காந்துட்ருப்ப, கொஞ்சம் படுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க எல்லாருமே சேரில் தான் உட்காந்துருக்காங்க. உடனே எங்கள் காவேரிக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க. என்ன காவேரி அந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு உட்காந்துருக்க தான் முடியலை, ரொம்பவே பெயினாக இருக்குது முதுகெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, அப்போ படு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி டக்குன்னு விஜயோட மடியில் அப்படியே படுத்துடுறாங்க. ரொம்பவே கஷ்டமாக ஃபீல் பண்ணுறதுனாலையோ என்னமோ இங்கே விஜயோட மடியில் படுக்க விஜயுமே வந்து காவேரியோட தலையை அப்படியே கோதி விட்டுட்டு அப்படியே மடியில் போட்டிருக்காரு. இதை பார்க்குற நிவினுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு அவர் போய் தனியாக ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்க நிவின் நிலமையே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. உள்ளேருந்து வர டாக்டர் இப்போ எவ்வளவோ ஓகே ஆயிட்டாங்க, ஆனால் கொஞ்சம் நேரம் ஆகும் அவங்கள போய் பார்க்குறதுக்கு, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜயோட மடியிலேருந்து எந்திரிக்கிற காவேரி ரொம்ப thanks doctor அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு வழியாக எல்லாமே சரியாயிடுச்சு பார்த்தியா நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, என்ன சரியாயிடுச்சு, இப்படின்னு சாகிறதுக்கே துணிஞ்சவ இன்னும் எத்தனை தடவை இந்த மாதிரி அட்டன் பண்ண போகிறாளோ சூசைடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜய்கிட்ட சொல்ல, இவகிட்ட ஒரு ஆள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா, இது எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் நொந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, இனிமே வந்து யமுனாக்கு இந்த மாதிரி நிலமையே வராது, நான் யமுனாட்ட பேசுகிறேன், நீ என் மேலே என்னைய நம்பலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் நிவின் வந்து உட்காந்துட்டு இனிமேல் வந்து யமுனாக்கு அப்படி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் காவேரி, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் எல்லாமே ஒன்றனால தான், நீ யமுனாக்கு எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிற போறியா அப்படின்னு சொல்ல, என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, என்னனாலனா நானும் அவளை சாக சொன்னேன், ஏன் உங்களுக்கே தெரியும்ல நான் எந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் நீ எந்த நிலமையில இருந்தாலும் யமுனாட்ட இப்படி நடந்திருக்கவே கூடாது, அவள் ரொம்பவே வந்து மய மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால தானே இப்படி பண்ணியிருக்கான். நீ அவகிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கணும்னு சொல்ல, என்ன சொல்லி புரிய வைக்க சொல்கிறீங்க? நான் இப்படி ஒருத்திக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அவளோட தான் வாழ போகிறேன்னு அவகிட்ட நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் அவள் என்னை சுற்றி சுற்றி வந்தால் அவள் யாருங்கிறதும் அவளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து காவேரியை முகத்தையே பார்க்க, எங்கள் காவேரி நீங்கள் நினைக்கிறது நடக்கவே செய்யாது, நான் வரவே மாட்டேன் உங்களோட, நீங்களாக எதாவது நினச்சிக்கிட்டு இப்படி சொல்லிகிட்டு இருக்காதீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே எங்கள் நிவின் விஜயை பார்த்துட்டு, என்ன ப்ரோ நீங்கள் தானே எல்லாமே ஹோப் கொடுத்தீங்க, இப்போ இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்போ இங்கே நடக்கிறத பார்த்தா எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீங்கள் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறதையும் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்றதையும் அவள் உங்கள் மடியில் படுக்கிறதையும் பார்த்தா எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. அப்போ காவேரி வந்து உங்களோடய வாழ நான் முடிவு பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அப்படி முடிவு பண்ணாதான் உனக்கு என்ன தப்பு, அப்படி அவள் முடிவு பண்ணியிருந்தா அதில் எந்த தப்பும் கிடையாது, காவேரியோட முடிவு தான். நான் தானே உன்கிட்ட சொன்னேன் காவேரியை அனுப்புகிறேன்னு, ஆனால் காவேரி உன்கிட்ட சொல்லலையே, நான் என்னைய விட்டுட்டு விஜயை விட்டுட்டு நான் வந்துடுவேன்னு காவேரி உன்கிட்ட எந்த ஹோப்பும் கொடுக்கலையே. ஆ என்ன காவேரி நீ இவன்கிட்ட ஏதாவது சொன்னையா இந்த மாதிரி நான் வந்து விஜயை விட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னைக்காவது இவனுக்கு ஹோப் கொடுத்துருக்கியா? நான் சொன்னேன்தான் இந்த மாதிரி ராகினியை நீ கல்யாணம் பண்ண போகும்போது எனக்கு பாவமாக இருந்துச்சு, அந்த டைமில் நான் சொன்னேன் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் காவேரி வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் தானே சொன்னேன், காவேரி சொல்லலைல. ஓகே இன்னும் ரெண்டு மாதம் இருக்குப்பா, நான் வந்து காவேரியை கண்டிப்பாக வந்து அனுப்பிடுறேன், உன்னோட அனுப்பிடுறேன். என்ன காவேரி நீ வந்து நிவினோட போக தயாராக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரியை பார்த்து கேட்க, உடனே எங்கள் காவேரி போகமாட்டேன்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. உடனே எங்கள் நிவின் என்ன காவேரி இப்படி சொல்கிற, அப்போ இவரோடையே நீ வாழலான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் கேட்க, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, நான் யாரு கூடயும் வாழலான் இருக்கலை, ஆனால் வந்து நான் இந்த டிசிஷனில் மட்டும் கரெக்டாக இருக்கேன், ஆனால் உங்களோட நான் கண்டிப்பாக வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இங்கே நிவின்க்கு நெஞ்சே வெடிச்சு போயிடுது. ஆ சூப்பர் ப்ரோ, நான் அப்போவே நினச்சேன் நீங்கள் இவ்வளவு தெளிவாக என்கிட்ட சொல்லும்போதே ஏதோ வந்து பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சேன். கர கடைசியில் நீங்கள் நினச்சதை சாதிச்சு முடிச்சிட்டிங்கல்ல. காவேரிக்கு இப்போ வச்சே இவ்வளோ வயசு வைக்கிறீங்க, அவளுக்கு கேர் பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க, வீட்டில் என்னென்ன பண்ணீங்களோ தெரியலையே, இந்த மாதிரி அவளுக்கு அதையும் இதையும் கவனித்து இனிமேல் அவள் என் கூட வந்து வாழக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா இதுவுமே நீங்கள் பண்ணியிருக்கீங்கல்ல. ஒரு பக்கம் என்கிட்ட என் காவேரியை என்கிட்ட அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஹோப் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் அவளுக்கு ஹோப் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக உன்னைய நான் கைவிட்டுற மாட்டேன் அப்படின்னு. அது இந்த தைரியத்தில் தான் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு நிவின், நான் சொன்னேன் தான் காவேரி வந்து என்னைய விட்டுட்டு வரும்போது யாரு கூட அவள் வந்து இருந்தால் சேஃபாக இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். அப்போ தான் நான் உன்னைய நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி காவேரி நினச்சா தானே உன் கூட வருவா, உனக்கு புரியுதா இல்லையா? நான் நினச்சா போதுமா, அவள் நினைக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அவள் எப்படி நினப்பா, அவள் தான் இப்போ நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அடங்கி போய் இருக்காளே, அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி தோணும்? அவளை தான் நீங்கள் இத்தனை மாதத்துக்குள்ள மாற்றிட்டீங்களே, இப்படி மாற்றுறதுக்காக தான் நீங்கள் இப்படி அக்ரிமெண்ட் பேரில் இப்படி கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எல்லாமே நடிப்பு தான், காவேரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால இப்படி ஒரு ட்ராமா பண்ணி இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு பண்ணி இந்த எட்டு மாதத்துக்குள்ள அவளை மாற்றி அவளை உன் கூட வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டிருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு என்ன மரியாதை, போயா உனக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கேட்க, இங்கே பாரு நிவின் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, காவேரி நான் உனக்கு ஏதாவது அப்படி ஹோப் கொடுத்துருக்கேனா, நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னைக்காவது நடந்திருக்கேன்னா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, இங்கே நிவின் ரொம்பவே இப்போ ஓவராக பேசிகிட்டு இருக்க. இங்கே நி விஜய்க்கு கோவம் தாங்க முடியல, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்க நீ, ஆனால் இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நிவின் சொல்ல, எல்லாமே நடிப்பு, என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய், என்ன உன் வாயிலேருந்து வந்தது எல்லாமே பொய், உனக்கெல்லாம் எதுவுமே என்னையா மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் சொல்ல, என் காவேரி என்கிட்ட இருந்து நீ பிரிச்சுட்டேல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி உடனே நிவின் நீங்கள் ஓவராகவே பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, என்ன உன் புருஷனை சொல்லவும் உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதான், நான் கூட நினச்சேன் நீ இப்படிலாம் மாறுவ அப்படின்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல, ஆ அப்போ என்னை லவ் பண்ணது எல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் லவ் பண்ணது எல்லாமே உண்மை தான், அது கொடைக்கானலோட முடிஞ்சிருச்சு, நீங்கள் எப்போ ம ராகினியோட போய் மணமேடையில் உட்காந்தீங்களோ அப்போயே நான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என் மனசில் நிவின் ஒருத்தவரே இல்லைன்னு நினச்சிட்டு தான் நான் இங்கே வந்தேன், அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி என் குடும்பத்துக்காக அப்படி பண்ணினேன், அதுக்காக என்னோடய காதல் வந்து பொய் கிடையாது, ஆனால் இப்போ நான் உங்களோட வர்ற நிலமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுதான் இல்லை, எதுக்கு இல்லை, அப்போ இப்போ நீ விஜயை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஆ சொல்லு உண்மையை சொல்லு, இப்போ நீ உன் வாயிலேருந்து உண்மை மட்டும்தான் வரணும், உண்மையை சொல்லிட்டேன்னா நான் பாட்டுக்கு போய்க்கிட்டே இருப்பேன், நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் ரொம்ப டென்ஷன் ஆகி கேட்குறாரு. இப்போ உன் மனசில் யார் இருக்கா, அப்போ விஜய் இருக்காரு அப்படி தானே, அதனால தானே என்னைய நீ இப்போ வரமாட்டேன்னு சொல்கிற என் கூட, ஆ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இப்போ என் மனசில் விஜய் தான் இருக்கார், என் மனசில் விஜய் மட்டும்தான் இருக்கார், இனிமேல் எப்போதுமே என் மனசில் விஜய் மட்டும்தான் இருக்க போகிறாரு, நிவின் நீ எப்போவுமே நீ நினைக்கிறது நடக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கத்தி சொல்ல, இங்கே விஜய் அப்படியே காவேரி முகத்தையே பார்த்துட்டு நிற்க, இங்கே நிவின் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு கையெல்லாம் தட்டிட்டு இதுக்கு மேலே உன்கிட்ட பேசி என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வேகமாக கிளம்பி போக, இங்கே விஜய் காவேரியை பார்த்துட்டு இப்போ நீ சொன்னது எல்லாமே உண்மைதானா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி வந்து அப்படியே முழிச்சு போய் விஜயை பார்த்துட்டு அப்படியே நிற்க, எங்கே நிஜமாவே உன் வாயிலேருந்து வந்தது எல்லாமே உண்மைதானே, பொய் இல்லையே, உண்மையை சொல்லு, எல்லாமே உண்மை தானே, நீ கடைசியாக சொன்னது எல்லாமே உண்மை தானேன்னு கேட்க, எங்கள் பேஷண்ட்டை பார்க்க உள்ளே வாங்க, யார் போகிறதோ போகலான்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி வருவேன்னு யமுனா பார்க்க உள்ளே போகிறாங்க. வெளியே அப்படியே தலையை பிடிச்சிட்டு விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் அடிக்கிறாரு.